2000 கோடியில ஐசரி வீட்டு கணேஷ் அவருடைய திருமணம் இவ்வளவு பிரம்மாண்டமா நடந்திருக்கா? jyothika surya அவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே எல்லாருமே அவங்கள டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்களா? muthukalai அவருடைய மகன் வந்து இவ்வளவு மதிப்பெண் வாங்கியிருக்காங்களா? இறுதி கட்டத்துல பொன்னியின் செல்வன் சீரியல் இருக்கு. வாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே திரும்பி அசந்து போய் பாக்குற மாதிரி தான் ishari ganesh அவங்களுடைய வீட்டு திருமணம் இருக்குங்க. கிட்டத்தட்ட 2000 கோடி பக்கம் இந்த திருமணத்துக்காக செலவு பண்ணியிருக்காராம். சொல்ல போனா நிறைய பேர் அவருடைய சொத்தை வச்சே இந்த அளவுக்கு திருமணம் பண்றாரா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த திருமணத்துல ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அவரு தன்னுடைய மகளுக்கு தேர்ந்தெடுத்துள்ளது மிடில் கிளாஸ் குடும்பத்து மாப்பிள்ளையதானாம். இது மகளோட காதல் திருமணம் அப்படின்னு தெரிஞ்சதும் அப்படியே இருந்தாலும் அதை ஆமோதித்து மகளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா அவர் வந்து திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. இந்த திருமணத்துக்காக சென்னை ECR சாலையில ஒரு பிரம்மாண்ட செட்டு போட்டிருக்காங்க. 30 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்ட வரவேற்பு இருக்குன்னு சொல்லலாம். சினிமா செட்டை போலவே பண்ணியிருக்காங்க. 20,000 30,000 பேர் இந்த திருமணத்துல பங்கேற்க இருக்காங்களாம். அவ்வளவு பேரையும் மாலத்தீவு அழைத்து செல்ல முடியாது அப்படிங்கிறதுனால அடுத்து 2000 கோடி வரைக்கும் இதுக்கு செலவு பண்ண வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சூர்யா அவங்களுக்கும் jyothika அவங்களுக்கும் எவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா? அவங்கள எல்லாருமே டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்கிரட்டை ஒரு பிரபலம் வந்து உடைச்சு பேசியிருக்காங்க. சூர்யா அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே பயங்கர பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு. வாடி வாசலாச்சு காப்பாத்துமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. கங்குவா படத்துக்கு அதிக அளவிலான நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்துச்சுங்க. ஆனா retro படத்துல சூர்யா அவருடைய உழைப்பு அபாரமா இருந்துச்சு. தன்னுடைய பங்கு ரொம்ப சிறப்பா அவர் பண்ணியிருக்காரு. இது கருத்தியல் ரீதியில தோல்வி அடைஞ்சதா இல்ல கமர்ஷியல் ரீதியா தோல்வி அடைஞ்சதா அப்படின்னு விவாதிக்கக்கூடிய விஷயம். ஆனா இது மொக்க படம் அப்படின்னு விமர்சிக்கிறவங்களுக்கு மனசாட்சி அப்படிங்கிறது வேணும். காதல் கதையோட ஆக்ஷன் கதையாகவும் தர்றதுக்கு அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. கதை சொல்றப்ப ஒரு மாதிரி இருக்கும், சில சமயங்கள் அதை படமா எடுக்க வேற மாதிரி வந்து அது போயிரும். இது சினிமாவுல சகஜம் தாங்க. retro நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கதையை எந்த பக்கம் கொண்டு போறதுன்னு தெரியாம இயக்குனர் குழம்பிட்டார் போல. அதனாலதான் சில காட்சி திணிக்கப்பட்டது மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா சூர்யா அவங்களும் jyothika அவங்களும் ஆரம்பத்துல இருந்து பேசுறாங்க இல்லையா, அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஒரு சில விஷயங்களை எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சிவகுமார் அவர் பேசின விஷயங்கள் இதெல்லாம் காரணம் தான் இப்ப இவங்களை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பிரபலமான பத்திரிகையாளர் ஒருத்தர் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, காமெடி நடிகர் muthukalai அவருடைய மகனோட +2 மார்க்கை வந்து இப்ப சமூக வலைதளத்துல வெளியிட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்புல அதாவது அவர் வந்து 438 மதிப்பெண்கள் எடுத்து அசத்தி இருக்காராம். தன்னுடைய மகனுக்கு அவர் மிகவும் பிடித்த பால்கோவாவை வாங்கி கொடுத்து இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை muthukalai அவர் தெரிவிச்சிருக்காரு. muthukalai அவருக்கும் படிப்பு அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே வந்து பிடிக்குங்க. அவர் அடுத்தடுத்து நிறைய பட்டம் படிச்சு முடிச்சிருக்காரு. அவரை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க. தமிழ் இலக்கியத்துல இளங்கலை பட்டம், தமிழ் இலக்கியத்துல முதுகலை பட்டம் எல்லாம் முடிச்சிருக்காரு muthukalai அவரு. படிப்புல அவருக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்கு. பொன்னி அப்படிங்கிற சீரியல் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. இந்த சீரியலோட தொடர்கதை இப்போ வந்து இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. கிளைமேக்ஸ் காட்சிகளோட படப்பிடிப்பு வந்து இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமா நாடகம் முடிய இருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்து வெளியாக இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.